அன்பர்களே, நாம இன்றைக்கு வீடியோ தொகுப்பில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், உங்களுக்கு தெரியாத சில மாந்திரிக விஷயங்களை பற்றி தான் இந்த வீடியோ தொகுப்பில் நாம் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்முடைய kali manthirigam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பதிவு போகிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய மாந்திரிக பயிற்சி கிளாஸில் பயிற்சி எடுக்கும்போது நான் ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை பற்றி சொல்கிறேன். அப்போ நம்மளுடைய பயிற்சி கிளாஸில் இருக்கக்கூடிய ஒரு நபர் அதை ஆச்சரியமாக இப்படி தானா அப்படின்னு ஆச்சரியமாக கேட்குறாங்க. சரிங்களா? அப்போ நிறைய பேர்களுக்கு இந்த விஷயம் தெரியாது போல். அப்போ கண்டிப்பாக இதை ஒரு வீடியோவாக நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த வீடியோ பதிவு நான் பதிவு பண்ணுறேன். அதாவது அது என்ன விஷயம் அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு நிறைய வீடுகளில் இந்த செய்வினை இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த செய்வினையை யாராவது ஒரு மாந்திரிகர் மூலமாகவோ இல்லை வேறு ஏதோ ஒரு விஷயம் மூலமாகவோ எடுத்திருப்பாங்க, அதாவது ரிமூவ் பண்ணியிருப்பாங்க. உதாரணத்துக்கு இப்போ உங்கள் வீடு இருக்குன்னா உங்கள் வீட்டில் ஒரு செய்வினை யாரோ பண்ணி வச்சுருக்காங்க, மண்ணுக்குள்ளே புதைச்சி வச்சுருக்காங்க அப்படின்னு வச்சுக்கிறோம். அதை நீங்கள் கொஞ்ச நாள் கழித்து உங்களுக்கு தெரிய வர ஆரம்பிச்சிருச்சு. அதை நீங்கள் ஒரு மாந்திரிகர் மூலமாக எடுத்துட்டீங்க. எடுத்த உடனே அந்த செய்வினை பாதிப்புகள்லாம் நீங்கி உங்கள் குடும்பத்தை அப்படியே நல்லா ஆயிருமா அப்படின்னா கிடையாது. சரிங்களா? இது நிறைய பேருக்கு தெரியாது போல். ஏன்னா இப்போ இந்த விஷயம் கூட தெரியாது அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அதாவது நீங்கள் இப்போ செய்வினை ஒரு இடத்துல இருக்குன்னா அந்த இடம் முழுக்க பார்த்திங்கன்னா இந்த நெகட்டிவ் எனர்ஜின்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த நெகட்டிவ் எனர்ஜி பரவி இருக்கும். சரிங்களா? அந்த நெகட்டிவ் எனர்ஜி பரவி பரவி அந்த இடமே இருண்டு போயிருக்கும். சரிங்களா? அப்போ அந்த நெகட்டிவ் எனர்ஜியை வெளிப்படுத்தக்கூடிய அந்த பொருளை நாம் எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த நெகட்டிவ் எனர்ஜி உடனே, ஏன்னா ஆல்ரெடி அங்கே நெகட்டிவ் எனர்ஜி வெளிப்பட்டுக்கிட்டு தானே இருக்குது. சரிங்களா? அப்போ அந்த நெகட்டிவ் எனர்ஜி உடனே குறைஞ்சிராது. நம்ம அதை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு பொருளை தான் எடுத்துடுறோம். எடுத்தாலும் அந்த நெகட்டிவ் எனர்ஜி உடனே அந்த இடத்துல குறைஞ்சிராது, படிப்படியாகத்தான் குறையும். சரிங்களா? அப்படி முழுமையாக குறைஞ்ச பிறகும் அந்த இடத்துல சுபிக்ஷம், அதாவது சந்தோஷம் வரும், செல்வம் பெருகுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா அந்த இடம் பார்த்திங்கன்னா நெகட்டிவ் எனர்ஜியும் இல்லாமல் பாசிட்டிவ் எனர்ஜியும் இல்லாமல் எம்டியாக இருக்கும். சரிங்களா?
அப்போ அந்த இடத்துல பாசிட்டிவ் எனர்ஜியை தரக்கூடிய ஒரு தெய்வீக எந்திரங்கள் இல்லை தெய்வீக யாகம், இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் அங்கே பண்ணும்போது தான் அந்த இடத்துல கொஞ்சம் கொஞ்சமாக பாசிட்டிவ் எனர்ஜி பெருக ஆரம்பிக்கும். நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு செய்வினை தகடை எடுத்துட்டோம், செய்வினை வச்ச செய்வினையை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல மாறிடும் அப்படின்னு கிடையவே கிடையாது. அந்த இடத்துல உருவான நெகட்டிவ் எனர்ஜி கொஞ்சம் கொஞ்சமாக தான் குறையும். இப்போ உதாரணத்துக்கு ஒன்றும் இல்லை, ஒரு இடத்துல நீங்கள் காளி பூஜை பண்ணுங்கள். இப்போ எனக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்கிறேன், சரிங்களா? நம்ம காளி பூஜை பண்ணுறதுனால அதை சொல்கிறேன். ஒரு புது இடத்துக்கு போய் ஒரு காளி பூஜை பண்ணுங்கள். அப்புறம் அந்த பூஜையை அங்கேருந்து முடிச்சுட்டு நீங்கள் அந்த காளி, நீங்கள் பூஜைக்கு பயன்படுத்துகிற பொருள், காளி சிலை இதெல்லாம் எடுத்துக்கிட்டு நீங்கள் வேறு இடத்துக்கு போயிருங்க. போயிட்டீங்க அப்படின்னாலும் குறிப்பிட்ட நாளைக்கு அந்த இடத்துல அந்த காளியுடைய வைப்ரேஷன் இருக்கும். நம்ம சாமி வச்சு பூஜை பண்ணோம் இல்லையா, அந்த வைப்ரேஷன் குறிப்பிட்ட நாளுக்கு இருக்கும். அந்த இடத்துல வேறு யார் வந்து படுத்து தூங்கினாலும் அவங்கள நிம்மதியாக தூங்க விடாது. இது மாதிரி தான் ஒரு இடத்துல நீங்கள் செய்வினை இருந்ததை நீங்கள் எடுத்துட்டாலும் அந்த இடத்துல அந்த நெகட்டிவ் எனர்ஜி இருக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக தான் குறையும். சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு ஒரு நோய் இருக்குது அப்படின்னா அதற்கு நீங்கள் மருந்து சாப்பிடும்போது அந்த நோய் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாகவே குறையும். அதே மாதிரி தான் செய்வினை தகடை எடுத்தோடனே அந்த நெகட்டிவ் எனர்ஜியை வெளிப்படுத்தக்கூடிய பொருளை நீங்கள் எடுத்துடலாம். அந்த நெகட்டிவ் எனர்ஜி கொஞ்சம் கொஞ்சமாக தான் குறையும். சரிங்களா? எடுத்த அன்னைக்கே குறைஞ்சிடாது. சரிங்களா? கொஞ்சம் கொஞ்சமாக குறையும்னா சில பேர் செய்வினை வச்சுருந்தாங்கன்னா ஒரு வருஷத்துக்கு மேலெல்லாம் அதனுடைய பாதிப்பு செய்வினை தகடை எடுத்த பிறகும் இருக்கும். சரிங்களா? அது ஒரு பக்கம். சரிங்களா? ரெண்டாவது என்னென்னா, இந்த நெகட்டிவ் எனர்ஜி முழுவதுமாக குறைஞ்சிருச்சு அப்படின்னாலும் வீடு இருண்டு போனது மாதிரி இருக்கும். அதாவது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியும் இல்லாமல் நெகட்டிவ் எனர்ஜியும் இல்லாமல் ஒரு எம்டியாக இருக்கும். அந்த இடத்த ஒரு வீடு இருண்டு போன மாதிரி ஒரு செழிப்பு இருக்காது. அந்த குடும்பத்தில் ஒரு செழிப்பு இருக்காது. அப்போ அந்த இடத்துல பாசிட்டிவ் எனர்ஜியை உருவாக்கணும். பாசிட்டிவ் எனர்ஜி எப்படி உருவாக்குறது அப்படின்னா, நீங்கள் ஒரு சித்தர்கள் வாழ்ந்த குகைக்கெல்லாம் போனீங்கன்னா மனசு அப்படியே பாசிட்டிவ் எனர்ஜி நிறைஞ்சிருக்கும். மனசு உள்ளே போன உடனே ரொம்ப அமைதியாக சாந்தமாயிரும். எவ்வளோ பெரிய கோபமாக இருந்தாலும் உடனே குறைஞ்சிரும். அந்த அளவுக்கு நீங்கள் பாசிட்டிவ் வைப்ரேஷன் அந்த இடத்துல ஒரு சில சிவன் கோயிலெல்லாம் அது இருக்கும். அந்த அளவுக்கு பாசிட்டிவ் வைப்ரேஷன் அந்த இடத்துல இருக்கிறதுனால தான் உடனே மனசு அமைதியாயிருது. சரிங்களா? இப்போ அதே மாதிரி நீங்கள் வீட்டுக்குள்ளே போன உடனே பாசிட்டிவ் எனர்ஜி ஃபுல்லாக இருந்ததுன்னா, இந்த மாதிரி வீட்டுக்குள்ளே போனோடனே கொஞ்சம் அமைதியாக இருக்கும், கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். அப்படி இருந்ததுன்னா அங்கே பாசிட்டிவ் எனர்ஜி நிறைஞ்சிருக்கு அப்படிங்கிறது அர்த்தம். அப்போ அது மாதிரி ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை இப்போ தெய்வீக இந்த எந்திரங்கள், ஏன்னா செய்வினைங்க இப்போ பண்ணுறதுங்கிறது எந்திரத்தில் பண்ணுறோம் இல்லையா, அது மாதிரி பாசிட்டிவ் எனர்ஜியை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு எந்திரத்தை வீட்டில் வைக்கிறது, இல்லை யாகங்கள் பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கக்கூடிய தெய்வீக யாகங்களை வளர்க்குறது, கண்டினியூஸாக பூஜைகள், வீட்டில் பூஜை பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து பண்ண பண்ண தான் அந்த இடத்துல பாசிட்டிவ் எனர்ஜிங்கிறது, அதாவது ரீஜெனரேட் சொல்கிறோம் இல்லையா, மறுபடிக்கும் உருவாகும். சரிங்களா? இந்த மாதிரி பாசிட்டிவ் எனர்ஜி மறுபடிக்கும் அந்த வீட்டில் உருவாக ஆரம்பித்தோன்னா தான் அந்த குடும்பத்தில் மறுபடிக்கும் இந்த மன அமைதி, படுத்தா நிம்மதியான தூக்கம் வர்றது, சண்டை சச்சரவு இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் படிப்படியாக நடக்க ஆரம்பிக்கும். சரிங்களா? வெறுமனே செய்வினை தகடை மட்டும் எடுத்துட்டீங்க அப்படின்னா எல்லாமே சரியாயிரும்னு தான் நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பாங்க போல். எல்லாருக்கும் ஆனால் தெரியும் தான் நான் நினச்சிட்டு இருக்கேன். சரிங்களா? எனக்கு அவர் ஆச்சரியமாக கேட்கவும் தான் அப்போ இது நிறைய பேருக்கு இந்த விஷயமே தெரியாது போல் அப்படின்ட்டுருக்காங்க. அதே போல் தான் ஏவலும். சரிங்களா? ஏவலை வந்து ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு மேலே நீங்கள் ஒருவருடைய உடம்புலேருந்து நீக்கிறீங்க அப்படின்னாலும் நோய் எப்படி படிப்படியாக குறையிறதும் போல் அந்த ஏவலால் பாதிக்கப்பட்ட விஷயங்களும் படிப்படியாக குறையும். ஒரே நாளில் குறையவே குறையாது. சரிங்களா? படிப்படியாகத்தான் குறையும். ஏன்னா அதுக்கு வந்து அடிக்ட் ஆயிடுவாங்க. சரிங்களா? அப்போ அந்த வைப்ரேஷனும் அதனால் பாதிக்கப்பட்ட அந்த விஷயங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே பொருந்தும். ஒரு இடத்துல கோயில் இருக்குது, அந்த கோயிலை தூக்கி கொண்டு போய் நீங்கள் வேறு இடத்துல வச்சிங்க அப்படின்னாலும் அந்த சாமி அங்கே போயிருச்சு அப்படின்னாலும் அந்த இடத்துல அந்த தெய்வத்துடைய வைப்ரேஷன் கண்டிப்பாக 100% அப்படியே இருக்கும். ஒரு குறிப்பிட்ட நாள் வரைக்கும் 100% அப்படியே இருக்கும். அது எல்லாருக்குமே உணர முடியும். மறுபடியும் வைப்ரேஷனை உருவாக்குறது வந்து பெரிய விஷயம் இல்லை. அதற்குண்டான ஒரு, ஏன்னா வைப்ரேஷனை வெளிப்படுத்தக்கூடிய தெய்வீக எந்திரங்களை வீட்டில் பிரதிஷ்டை பண்ணுறது, இல்லை கண்டினியூஸ் அந்த கணபதி ஹோமம், இந்த மாதிரியான யாகங்களை செய்கிறது, இந்த மாதிரி பண்ணும்போது அந்த வைப்ரேஷன் கொஞ்சம் கொஞ்சமாக வீட்டில் அதிகரிக்கும். வீட்டில் மந்திரங்களை, நல்ல தெய்வீக மந்திரங்களை, குடும்பத்துக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய மந்திரங்களை பிரயோகம் பண்ணுறது. சரிங்களா? நல்லா ஒரு சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிறங்க. குடும்பத்துக்கு மகிழ்ச்சியை தராத ஒரு சில நல்ல கெடுதலான மந்திரங்களை வீட்டில் உட்காந்து நீங்கள் பிரயோகம் பண்ணாலும் அந்த வைப்ரேஷன் அந்த வீட்டில் கண்டிப்பாக இருக்கும். அதனாலேயே பாதிப்புகளும் வரும். நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் இந்த எந்திரம் எழுதுனேன், அதுக்கப்புறம் தான் எனக்கு நிறைய கஷ்டங்கள் எங்கள் குடும்பத்திலே வருது அப்படின்னு. அதோட உண்மையான விஷயம் இதுதான். சரிங்களா? அதையும் நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா, அதில் நீங்கள் வைப்ரேஷன் மந்திர பிரயோகம் பண்ணியிருப்பீங்க. அந்த மந்திரம் வந்து நெகட்டிவான மந்திரமாக இருந்திருக்கலாம். அப்போ அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன் உங்கள் வீட்டில் உருவாகும். அப்போ அதனால் அங்கே இருக்கக்கூடியவங்க பாதிக்கப்படுவாங்க. அதனால் குடும்பத்தில் சண்டை சச்சரவு, கலகம், பிரச்சனை, இந்த மாதிரியான விஷயங்கள் உண்டாகும். இப்போ செல்வம் இருக்குன்னா செல்வத்துக்கு ஒரு வைப்ரேஷன், மன அமைதியை தர்றதுக்கு ஒரு வைப்ரேஷன், இது மாதிரி நல்ல வைப்ரேஷன் வீட்டில் இருந்தது அப்படின்னாலே வீட்டில் செல்வம் பெருகும், செய்வினை பிரச்சனைகள் இருக்காது. தெய்வம் தன்னால் வரும். அதே போல் குடும்பத்தில் அமைதி இருக்கும், சந்தோஷம் இருக்கும், எல்லாரும் பொறுமையாக பேசுவாங்க. இந்த விஷயத்தை எல்லாருமே தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் இந்த வீடியோ பதிவை கொடுக்குறேன். அடுத்த வீடியோ பதிவில் தெய்வ கட்டு அவிழ்த்த உடனே எல்லாம் சரியாயிருமா அப்படின்னு கண்டிப்பாக எல்லாருக்கும் அது தெரிஞ்சிருக்காது. ஒரு தெய்வம்னு எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, தெய்வம் கட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதை அவுத்த உடனே எல்லாமே சரியாயிரும்னு நினைக்கிறீங்க. ஏன்னா ஒரு சில பேர்கிட்ட நான் பேசணுன்னா அதுதான் அந்த விஷயமும் எனக்கு தெரிய வருது. ஆமாம், அது என்ன விஷயம் அப்படிங்கிறத நான் அடுத்த வீடியோ பதிவில் உங்களுக்கு கொடுக்குறேன். கண்டிப்பாக எல்லாரும் பாருங்கள். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா நம்முடைய kali manthirigam YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.